Breaking news. பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு அட்டவணையை பள்ளி கல்வி இயக்ககம் வந்து அனுப்பியுள்ளது. அதில் ஆறு முதல் எட்டாம் வரை வகுப்புள்ள மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வானது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்றும், ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை காலாண்டு தேர்வு நடைபெறும் என்றும், பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை காலாண்டு தேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலாண்டு விடுமுறையானது செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எனவே செப்டம்பர் மாதம் மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை ஒரே கொண்டாட்டம் தான். ஸோ இது சம்பந்தமாக உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க.